அடைக்கல அன்னையை போற்றுவோம், அவள் புகழ் அவனியில் சாற்றுவோம். அடைக்கல அன்னையை போற்றுவோம், அவள் புகழ் அவனியில் சாற்றுவோம். அடைக்கல தாயே அன்னம்மா, அடைக்கல தாயே அன்னம்மா, ஆபத்தில் காத்தாய் என் அம்மா. அடைக்கல அன்னையை போற்றுவோம், அவள் புகழ் அவனியில் சாற்றுவோம். அடைக்கல அன்னையை போற்றுவோம், அவள் புகழ் அவனியில் சாற்றுவோம். கருணை உள்ளம் கொண்டவளே கர்த்தரை ஈன்ற கன்னிகையே, கருணை உள்ளம் கொண்டவளே கர்த்தரை ஈன்ற கன்னிகையே, நீயே எனக்கு தஞ்சமம்மா, நீயே எனக்கு தஞ்சமம்மா, நெஞ்சினில் நிலைத்து நில்லம்மா. அம்மா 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 அம்மா. அடைக்கல அன்னையை போற்றுவோம், அவள் புகழ் அவனியில் சாற்றுவோம். அடைக்கல அன்னையை போற்றுவோம், அவள் புகழ் அவனியில் சாற்றுவோம். காவிரியின் கரைதனிலே காவல் காத்து நிற்பவளே, காவிரியின் கரைதனிலே காவல் காத்து நிற்பவளே, சஞ்சலம் யாவும் தீர்ப்பவளே, சஞ்சலம் யாவும் தீர்ப்பவளே, உன் நாமம் போற்றி போற்றியே. அம்மா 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 அம்மா. அடைக்கல அன்னையை போற்றுவோம், அவள் புகழ் அவனியில் சாற்றுவோம். அடைக்கல அன்னையை போற்றுவோம், அவள் புகழ் அவனியில் சாற்றுவோம். அடைக்கல தாயே அன்னம்மா, அடைக்கல தாயே அன்னம்மா, ஆபத்தில் காத்தாய் என் அம்மா. அடைக்கல அன்னையை போற்றுவோம், அவள் புகழ் அவனியில் சாற்றுவோம்.